Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நெய் எண்ணெய் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நல்லா ஹெல்த்தியாக வாயில் வச்சதும் வலிக்கிட்டு போகிற மாதிரி சூப்பரான ஒரு டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காவை பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு வடிகட்டியில் சேர்த்து நம்ம இதை வடிகட்டி தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து அழுத்தி பால் எடுத்துகிட்டு இதில் மறுபடியும் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த ஜார்லேயே ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா பிழிஞ்சு இந்த சக்கையை மட்டும் எடுத்துருங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலை வந்து நம்ம வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ அதே கப்பால் பார்த்திங்கன்னா அளந்துட்டு நம்ம ஒரு சின்ன வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிக்கலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு சக்கை வந்து உங்களுக்கு இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த கப்பால் பார்த்திங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு தேங்காய் பால் இருக்குது. இப்போ இந்த பால் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு அவல் போட்டுக்கலாம். அவல் நீங்கள் கெட்டியான அவல் இல்லை லேசான அவல், பேப்பர் அவல் எது வேணாலும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். பேப்பர் அவல் எடுத்தால் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க அவலை. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த அவல் வந்து நல்லா ஊறட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வடிகட்டியில் தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டின அவலை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால்லேருந்து கொஞ்சமாக பால் ஊற்றி இதை நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம பால் சேர்த்துக்கலாம். அவல் வந்து அரைக்கும் போது கெட்டி ஆயிரும். ஸோ நம்ம இதில் மொத்த பாலையும் கூட நீங்கள் ஊற்றி அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சியில் நம்ம அரைக்கும் போது கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கலந்து வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கிறோம். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அவல் தேங்காய் பால் ரெண்டும் கலந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பில் நம்ம ஒரு பேன் வச்சுட்டு இதில் நல்லா ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா அழுத்தி அளந்து சேர்த்துக்கோங்க. கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம பாகு பதம்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் மட்டும் கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வெல்லம் முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த வெள்ளை தண்ணியை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மறுபடியும் நம்ம அதே பேனில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். வடிகட்டி ஊற்றும் போது சின்ன தூசி ஏதாவது இருந்தால் கூட உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் பாலோட அவல் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த கலவையை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததும் இந்த மாதிரி உங்களுக்கு திக்காக இருக்கும். இப்போ இன்னும் நல்லா இது வந்து கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், சரியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. நல்லா உங்களுக்கு பாருங்கள், மொதல் இருந்ததுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியான பதத்துக்கு மாறி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி எடுத்து விடும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு கெட்டியான பதத்தில் இது வந்து ஸ்வீட் கிடைக்கும். நான் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நெய் எண்ணெய் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து நெய் தடவிக்கோங்க. இது ஒட்டாமல் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம நெய் தடவுறோம். மற்றபடி இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு எந்த நெய்யுமே தேவைப்படாது. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இதோட சூடு கொஞ்சம் குறைஞ்சதும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் போதும். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் வெளியிலேயே வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துருக்கேன். இந்த ஓரத்தில் இந்த மாதிரி கரண்டியாலேயே நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தட்டில் மாற்றிட்டு கத்தியால் நம்ம கட் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இந்த மாதிரி உங்களுக்கு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பரிமாற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்து சூடாக இருக்கும்போதே ஒரு இலையில போட்டு நீங்கள் வந்து பரிமாறலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து அவல், தேங்காய், வெல்லம் இது மூணு தான் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதுமே வலிக்கிட்டு போகும். நல்ல ஒரு புட்டிங் மாதிரி இருக்கும் கன்சிஸ்டன்சி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.